BWTயின் அரசியல் கலை நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் மாநில துணைத் தலைவர் அன்பு தலைவர் ஆவணம் கரீம் அப்துல் கரீம் அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
இப்ப 4ஆம் தேதி முதல் இப்ப SIR நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மத்திய பாஜக அரசினுடைய கைப்பாவையாக தேர்தல் ஆணையம் நடந்து கொள்வதாக எதிர்கட்சி தலைவர், இதனுடைய எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் குற்றம் சுமத்தியிருக்கிறார்கள். இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இந்த SIR என்பது இப்போதைக்கு அது தேவையா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை எல்லா தரப்புலேருந்தும் கிளம்பியிருக்கு. ஆனால் இதை செயல்படுத்தியே ஆகணுங்கிற ஒரே கட்டாயமாக செய்யக்கூடியது மத்தியில் உள்ள பாஜக அரசு மட்டும்தான். இந்த பாஜக அரசுக்கு சப்போர்ட்டாக வந்து தேர்தல் ஆணையம் இருக்குது. ஒரு காலத்தில் வந்து இந்த குடியுரிமை சட்டம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அதுக்கு பலத்த எதிர்ப்பு வந்துச்சு. அதுக்கு சம்மந்தமாக கோர்ட்டில் போய் அதை நிறுத்தி வச்சிருக்காங்க. அந்த கோர்ட்டில் சட்டப்படி அதை நிறுத்தினதை பின்வாசல் வழியாக கொண்டுகிட்டு வர்றதுக்காக இந்த SIRங்கிறது மூலமாக மக்கள்கிட்ட அந்த குடியுரிமை சட்டத்தை செயல்படுத்துறதுக்கு அது முயற்சி பண்ணுதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. இதில் வந்து மெயினாக சொல்ல போனாங்க, ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்குது. இப்போ ஒரு படிவத்தை கொடுத்து இதை ஃபில்லப் பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாங்க. அந்த படிவம் எத்தனை பேருக்கு படிக்க தெரியும்? கிராமத்தில் படிப்பறிவு இல்லாதவங்க, படித்தவங்களுக்கு கூட அது வயதான பெண்கள், விவசாயிகள், அவங்கெல்லாம் அந்த படிவத்தை முழுமையாக அவங்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியாது, அதை ஃபில்லப் பண்ணி கொடுக்க முடியாது. யாராவது அடுத்தவங்க உதவியை நாடணும். அப்போ அதிக அடுத்தவங்க உதவி அங்கே யாரை நாட முடியும்? சரியா அதில் அவங்க எழுதுறவங்க தப்பாக எழுதிட்டாங்க, கொஞ்சம் அடித்தல் திருத்தல் வந்து அப்படின்னாலே அந்த ஃபார்ம்லாம் ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அது ஒன்று. இதில் ரெண்டு மாதிரியான படிவத்தில் கொடுக்குறாங்க. ஒரு முதல் ஃபஸ்ட்டு பேஜில் கொடுத்துருக்கிறதுல மேலே உள்ள படிவம் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஏற்கனவே உள்ள விவரங்கள், ஏற்கனவே அவங்களுக்கு ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்குது, பேர் இருக்குது. அதை லிஸ்ட்டை எடுத்து இது சரிதானாங்கிறது சரி பார்க்கறதுக்காண்டி நீங்கள் பேர், அந்த பிறந்த தேதி, ஆதார் நம்பரு எல்லாம் கேட்குறாங்க. அது எல்லாருமே செஞ்சு கொடுத்துடலாம், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆனால் அந்த கீழே இன்னொரு படிவம் ஒன்று கொடுக்குறாங்க. அதில் என்ன, 2002 உங்கள் தகப்பனாருடைய விவரங்கள், இன்னொரு பக்கம் உங்கள் தாயாருடைய விவரங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த 2002ங்கிறது இன்னைக்கு கிட்டத்தட்ட எத்தனை வருஷம்? 23 வருஷம் ஆயிடுச்சு. 23 வருஷத்துக்கு முன்னால் உள்ளதை ஒரு சாதாரண கிராமத்தில் உள்ளவங்க வந்து அதை வச்சிருக்கிறதுக்கு நியாயமே இல்லை. அது எதுக்கு அதை கேட்குறாங்க அப்படிங்கிற பொழுதுதான் சந்தேகமே வருது. இந்த குடியுரிமை இதில் என்ன கேட்கப்பட்டதோ இந்த காரணத்தை சொல்லி இவங்களுக்கு வந்து குடியுரிமை இல்லை, அதனால இவங்களுக்கு வாக்களிக்க தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி அதை தள்ளிடலாம். யார் பாஜகவுக்கு வாக்களிக்க போக்க மாட்டாங்க அப்படிங்கிறது அந்த அரசுக்கு, மத்திய அரசுக்கு தெரிய வருதோ அவங்கள எல்லாரையும் நீக்கிறதுக்காக செய்யப்பட்ட ஒரு சதி திட்டம் மாதிரி தான் இது வந்து தெரிய வருதே தவிர சட்டப்படியாக நியாயப்படியாக இந்த சட்டம் கொண்டுட்டு வர்றது தான் தெரியல. இப்போதைக்கு இந்த முறையில் வந்து இந்த குளறுபடிகளை நீக்கினாலுடைய இந்த இப்போ எடுக்கக்கூடிய அத்தனையுமே ரொம்ப வேஸ்ட்டு. நிறைய ஓட்டுகளை வந்து இவங்க இழக்கிற மாதிரி வரும். எவ்வளவு ஓட்டுகளை குறைக்கணும் அப்படிங்கிறத தான் அவங்க பார்க்குறாங்க. இதில் பாதிக்கப்படக்கூடிய அதை வந்து
இல்ல, இப்ப என்ன அது வந்து பொதுவா இடதுசாரிகள், கம்யூனிஸ்ட் கட்சி, திமுக, காங்கிரஸ் போன்ற கட்சி எல்லாருமே வந்து எதிர்க்கிறாங்க. இது ஓரளவுக்கு எல்லாருமே சொல்றாங்க. என்னுடைய கேள்வி என்னன்னா, உங்ககிட்ட தமிழகம் மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பாக இது தொடர்பா நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க உங்களுடைய கட்சி தலைமை தொடர்பாக?
அதாவது நம்ம தமிழ்நாடு அரசு அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டுச்சு. அதில் எங்கள் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி சார்பாகவும் கலந்துட்டு கருத்து சொல்லியிருக்காங்க. அதில் எங்களுடைய தலைவர் KM Sharif அவர்கள் இந்த அரசு எடுக்கக்கூடிய எந்த முயற்சிக்கும் நாங்கள் துணையாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. மொத்தத்தில் இது எல்லா எதிர்கட்சியிலுமே எதுக்குது, கோர்ட்டுக்கும் போயிருக்காங்க. ஆனால் கோர்ட்லேருந்து நமக்கு தீர்ப்பு வர்றதுக்கு இடையில இப்போ இவங்க கொடுத்துருக்கிற டைமே வந்து ஒரு மாதம்தான். 4ஆம் தேதியிலேருந்து இப்போ நவம்பர் 4லேருந்து டிசம்பர் 4க்குள்ளே அந்த படிவத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு இது விதி இருக்கு.
காங்கிரஸ் கட்சியின் சார்பாக சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது விசாரணைக்கு வரப்போகுது. இந்த வாரம், அடுத்த வாரம் விசாரணைக்கு வருது. மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஹைகோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க. அது தமிழ்நாட்டுக்கு SIR தேவை. அது 12ஆம் தேதி நினைக்கிறேன். 12ஆம் 10ஆம் தேதி 12ஆம் தேதி விசாரணைக்கு வருது. ஸோ ஒரு அது வேற விஷயம். இப்ப நம்ம என்ன கேட்கணும்னா, இப்ப தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பாக அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அழைப்பு கொடுத்திருக்காங்க. தமிழக கட்சி நம்மளுடைய தமிழக நம்ம மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பாக வந்து நீங்க போயிட்டு உங்களுடைய கருத்து அங்க பதிவு பண்றது பண்ணிருக்கீங்க.
தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி சார்பாக கலந்து கொண்டு கருத்துக்களை சொல்லியிருக்காங்க.
எல்லா கட்சியும் பண்ணிருக்காங்க. இப்ப கேள்வி என்னன்னா, தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி நீதித்துறை நாடி இருக்கா? ஆர்ப்பாட்டங்கள் செஞ்சிருக்கீங்களா? மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்திருக்கீங்களா? நீங்க உங்களுடைய கட்சி சார்பாக ஏதாச்சும் மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்திருக்கீங்களா?
எங்க தலைவர் ஒரே செய்தியே சொல்லிட்டார். நீங்க வந்து அரசு, இப்போ உள்ள நம்ம தமிழ்நாடு அரசு இது சம்பந்தமா திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கூட்டணி என்ன வந்து நடவடிக்கை எடுக்குதோ அதற்கு நாங்க ஆதரவு கொடுக்குறோம் அப்படிங்கிற விஷயத்த அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு.
என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க இது வரைக்கும் அந்த SIR தொடர்பாக? என்ன போராட்டம் நடத்திருக்கீங்களா?
நாங்க தனிப்பட்ட போராட்டம் இதுவரையிலும் எந்த கட்சியுமே நடத்தலை.
இல்லையே, நாங்க காங்கிரஸ்ல வந்து காங்கிரஸ் கட்சியில வந்து பயங்கரமா நடத்திக்கிட்டு இருக்காங்களே, எல்லா கட்சியும் நடத்துறாங்க.
எல்லாம் வந்து உங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அதே மாதிரி எங்களுடைய தலைவர் வந்து எதிர்ப்புகளை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. எல்லா முகநூல்லையும் வந்திருக்குது, அதே பத்திரிகைகள்லையும் வந்திருக்குது.
சரி, இப்ப இடையில தேர்தல் ஆணையத்தால் வந்து எல்லா கட்சியினுடைய பதிவுகளையும் வந்து ரத்து பண்ணாங்க. தேர்தல் ஆணையத்தால 247க்கும் மேற்பட்ட கட்சிகளுடைய பதிவு வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. அதுல வந்து தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியும் ஒண்ணு. அது தொடர்பா நீங்க ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா?
இப்போ புதிதாக ஒரு செயற்குழு எல்லாம் கூட்டி எங்கள் இது பற்றி எல்லாம் விவாதித்து புதிய அமைப்புகளை, மாவட்ட அமைப்புகளை எல்லாம் நிர்வாகத்தை எல்லாம் ஏற்படுத்தி இப்போ மறுபடியும் அந்த பதிவு செய்வதற்கான நடவடிக்கைகளை எங்கள் தலைவர் இறங்கியிருக்காரு.
அப்ப வந்து ஏற்கனவே தேர்தல் ஆணையம் வந்து ரத்து பண்ண சரின்றீங்களா?
தேர்தல் ஆணையம் எதை வேணாலும் செய்யும். தேர்தல் ஆணையம் செய்கிறது எல்லாத்தையும் நம்ம ஏற்றுக்கிறல.
இல்ல, அப்படி ஏத்துக்கிறதுனா நீங்க ஏன் கோர்ட்டுக்கு போல? அதை எதிர்த்து புதுசா ஏன் நீங்க போய் ரெஜிஸ்டர் பண்ணணும்?
அதுக்கு வந்து அவங்க கொடுத்துருக்க காரணம் என்ன, எதனால வந்து போச்சு, அதுக்கு என்ன செய்யணுங்கிற விஷயத்தை எங்களுடைய தலைவர் KM Sharif அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார்.
இல்ல, நான் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அது தொடர்பா?
அதாவது நாங்கள் எங்கள் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சிங்கிற பேர்ல எந்த தேர்தலையும் நாங்கள் போட்டியிடலை. கூட்டணியில போட்டிட்டு இருக்கிறோம். அந்த கூட்டணி சின்னத்துல தான் இதுவரையிலும் நாங்கள் வந்து போட்டிட்டு இருக்கிறோம். அதனால இப்போ எலெக்ஷன்ல போட்டியிட்டு ஜெயிச்ச கட்சிகளை, அதாவது இப்போ கடந்த தேர்தலில் போட்டியிட்டு ஜெயித்த கட்சி, அதுக்கு பிறகு வந்து தோத்த தோல்வியும் இருக்குது. அந்த மாதிரியான நிறைய கட்சிகளையே அவங்க வந்து இப்போ விலக்கி இருக்கிறாங்க, நீக்கி இருக்கிறாங்க தேர்தல் கமிஷனில். அதனால அது அவங்களுடைய நிலைப்பாடு என்னங்கிறது தெரியாது. எங்களை பொறுத்தவரையிலும் இந்த தேர்தலுக்கு முன்பாக கட்சியை முறைப்படி நாங்கள் பதிவு பண்ணி தேர்தலை சந்திக்கிறத முடிவில் இருக்கிறோம். நிச்சயமாக அதை செய்வோம்.
மறுபடியும் பதிவு பண்ண போறேன்னு சொல்றீங்க, அப்படிதானே?
மறுபடி பதிவா இல்லை,
சரி, இப்ப SIR தொடர்பா வந்து தமிழக முதல்வர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில எல்லா அனைத்து கட்சிகளையும் கூப்பிட்டு பேசினாங்கல்ல. இப்ப தேர்தல் ஆணையத்தால் ரத்து செய்யப்பட்ட கட்சிகள் நிறைய கட்சிகள் கலந்துருக்காங்க. உங்களுடைய கருத்துக்களை நீங்க அங்க பதிவு பண்றதுனால தேர்தல் ஆணையத்துக்கு அதனால எதுவும் பாதகம் ஏற்படும் நினைக்கிறீங்களா?
தேர்தல் ஆணையம் ரத்து பண்ணிருச்சு அப்படிங்கிறதுக்காண்டி அந்த கட்சியே இல்லை அப்படின்னு அர்த்தம் இல்லை. எங்களுடைய கட்சி, எங்களுடைய உறுப்பினர்கள் எல்லாரும் வந்து சரியாக தான் இருக்கிறாங்க. இந்த முறை தேர்தலில் போட்டியிட்டு ஒரு குறிப்பிட்ட இடம் ஜெயிக்கணும், குறிப்பிட்ட ஓட்டு வாங்கணுங்கிற விதிமுறைகளில் வந்து அது வராததுனால அதை ரத்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த தடவை நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய சொந்தமாக தனியாக சின்னம் வாங்கி தேர்தல் போட்டிட்டு அந்த ஸ்ட்ரென்த்தை நிரூபித்து பதிவு முறையாக பதிவு வர்றதுக்கான ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
சரி, ஒரு கலந்துரையாடல் செஞ்சது ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி.